நான்வெஜ் அவ சாப்பிட மாட்டா.
ஊத்தி நீங்க அப்படியே வீடியோ எடுக்கிறீங்களா? அப்படியே ரெண்டு மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணுங்க.
இங்க பாரு, இப்படி மட்டும் செய்ய சொல்லு, அதுவே வந்துரும்.
ஆமா.
இங்க பாரு, அந்த போட்டோல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என் ஃப்ரெண்டு வீட்டில் போய் நாங்கள் இன்றைக்கி என்னென்னமெல்லாம் பண்ணங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நோம்பி. ஆனால் நோம்பி அங்கே இருக்காமல் ஈவினிங் பார்த்திங்கன்னா நானே என் ஃப்ரெண்டு நந்தினி லெஃப்ட் சைடு உட்காந்துருப்பான். ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா இவங்க வீட்டுக்கு வந்திருந்தோம். இவங்களும் எங்கள் கூட படித்தவங்க தான். இவங்க பிரகாஷ் பேர். இவங்க வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். அவங்க ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. நாங்கள் எல்லாமே ஒரே செட்டு தான். அந்த 5 பேருமே 11th 12th ஒன்றா படித்தோம். இவங்க வீட்டில் வந்து இன்றைக்கி நாங்கள் என்னென்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் போடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்ன பண்ணங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி போட்டு ஊற்றுது. சிக்கன் பிரியாணி நாங்கள் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு குண்டால தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்ன்னு சொல்லி
உங்களுக்கு என்ன என்ன விருப்பமோ அதை நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். அடுத்து வந்து தாளிப்பு.
தாளிப்பு.
இது என்னென்ன போட்டிருக்க வித்யா?
இதில் பட்டை, கிராம்பு, ரோஸ் இதழ்கள், பிரியாணி இலை,
ஆ ஆ ஓகே. அடுத்து வந்து பல்லேரி வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா.
பச்சை மிளகா.
சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் சாப்பிட்ருக்கேன், அதனால சொல்கிறேன். என் ஃப்ரெண்டு தான் பண்ணிகிட்ருக்கா. நல்லா வாசமாக இருக்குது அது தாளிப்பு போட்டிருக்கும் போதே. இந்த கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். அந்த வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து
இரு
அதுக்கு விளாடுங்கிறா.
பிஸ்கெட் சாப்பிட்றியா? பிஸ்கெட் இருக்காடி.
வேற அதுல இருக்கு பாரு.
அமுதன் இந்தாக்கா சொல்லு.
அந்த
அடுத்து பார்த்தீங்கன்னா அது லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம்.
யாரோ கூப்பிடுறாங்க.
என்னடி அதோட சண்டை கட்டிட்டு இருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன்.
வச்சிருக்க, இரு எடுத்து தரேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி போடணும். மித்ரா இங்க வா வா.
நாலு விதமா நல்லது பேசுற கூப்பிடுற ஆளாடியது.
மித்ரா
உப்பு போடுறேன்.
தக்காளி வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டிருக்கு. பாருங்க, நீங்களும் செஞ்சு பாருங்க. ஆனால் இதில் ஒரு ஹைலைட் என்னன்னா, இருங்க சொல்கிறேன், இன்னொரு ஒரு விஐபி வருவாங்க, அந்த விஐபி சொல்லுவாங்க.
ஓ, தக்காளி தாளிச்சிருச்சு, தாளிச்சிருச்சு. இரு,
தக்காளி அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டேன்.
போடு போடு.
போட்டேன்.
இனி என்ன சிக்கன் கழுவி உள்ள போட்டு பச்சை மிளகா.
கழுவியாச்சு. இது மல்லி போட்டாச்சு.
ஓ
இங்கே என்ன நடக்குதுன்னா, நாங்களாம் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சமையல் பண்ணிருக்கோம்.
ஆமா, எல்லாரும் வரட்டும்.
எல்லா கையும் அதுக்குள்ள வரும், ஒரு ஒரு கை
வந்துட்டாங்க.
ஆமா,
மாற்றி மாற்றி வரும். உன் கை தாண்டி தெரியுது.
ம்
போடட்டா?
அடுத்து வந்து
ஆ போடு.
புதினா மல்லித்தலை,
ம் ம் நான் முஸ்லீம் வீட்டுக்கு பக்கத்து.
புதினா மல்லித்தழை அடுத்து போடணும். சொல்லிடு வித்யா, நீ சொல்லிடு.
புதினா மல்லித்தலை.
இந்த வீடியோ கொஞ்சம் காமெடியாக தான் போகும்.
ம்.
ஆனால் சிக்கன் பிரியாணி வந்து தரமாக
ஏ எங்கடி யூடியூப்
ஏன் ஒண்ணுக்கு
இருக்கும்.
போறது?
வருதாமா?
அதே.
சிக்கன்
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன். அடுத்து மிளகாய்த்தூள். இது எவ்வளோ மட்டன் வித்யா? சிக்கன் அரை கிலோ.
சிக்கன் அரை கிலோ. அரை கிலோக்கு 2 ஸ்பூன். காரம் எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு
இன்னொக்கா சொல்லு.
போடுவேன். கரம் மசாலா 2 ஸ்பூன்.
இந்த சிக்கன் பண்ணுற ஆள் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன். இவங்க சாப்பிடவே மாட்டாங்க, ஆனால் செய்கிறாங்க ஹஸ்பண்டுக்காக.
வேண்டாம், நீங்க எல்லாம் சாப்பிடுங்க.
ஆமாம்.
ஆமா,
மயிலு வந்தா புளிச்ச மாவு இருந்தா தோசை ஊத்தி கொடுக்க வேண்டியதானே, நீ எதுக்கு பிரியாணி செஞ்சு தரேன்னு கேக்குற?
ஏ அப்போ நான் மயிலா?
ஆமா.
எங்கிட்ட வந்து மட்டன் எடுத்து செஞ்சு கொடு, சிக்கன் சிக்கன் எடுத்துட்டேன், மட்டன் செஞ்சு கொடு, மட்டன் செஞ்சு கொடு. மட்டன் பிரியாணி சாப்பிட மாட்டான், ஒன்லி சிக்கன் பிரியாணி தான்.
ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி.
அரிசிக்கா?
ஆமா, ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி.
அம்மா வந்துருவோம்.
ஒரு டம்ளர் அரிசி.
குக்கர்ல வச்சா கம்மியா ஊத்தணும்,
நான் இங்க
ஓ.
இதுலன்னா ஈக்குவல் ரேஷியோல ஊத்திக்கணும்.
தங்கி வீட்டுல இருப்பா, தங்கி வீட்டுல இருக்க வந்துருவேன்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டம்ளர் அரிசினா அதுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
இல்ல இல்ல வேண்டாம், நீ சாப்பிட்டு வந்து சாப்பிட்டு வரேன்.
இப்போ நான் 2 டம்ளர் போட்டிருக்கேன், 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
2 டம்ளர் போட்டதுக்கு இப்போ 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம்.
கொதிச்சதையும் சொல்லு, உப்பு காரம் தான் கரெக்டாக இருக்கும்.
ஐயோ புது புது.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அரிசி போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக நல்லா கலக்கிட்டு அதை மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு அப்புறம் பிரியாணி ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இது வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால் உங்களுக்கு வாய்ஸாக தரேன். Sorry friends.
புரியுது புரியுது புரியுது.
சரி பாருங்க, சரி ஓகே, தெளிவா இருந்தாங்கன்னா காலையில ஒரு 9:30 10 மணிக்கு ஸ்கூலுக்கு வர சொல்லிருங்க.
போய் பார்க்கணுங்க.
சரிங்களா? ஸ்கூலுக்கு வர சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம்.
திரும்பி போடுறான்.
ஆமா, அது சரி வர சொல்லிருங்க. என்ன கூப்பிட சொல்லுங்க. நான் பிரகாஷ் நான் கூப்பிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்து சாப்பிட்ருக்காங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸு. நந்தினி
ஹாய்.
ஹாய், சாப்பிடுங்க எல்லாரும். அவங்க ஒய்ஃப் தான். அப்புறம் நான் உட்காந்துருக்கேன். இவங்க பேர் வந்து பிரகாஷ். இவங்க வீட்டில் தான் வந்து நாங்கள் இப்போ சாப்பிட்ருக்கோம். ஆனால் ஒய்ஃப் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, எங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்கா. உண்மையாலுமே என் ஃப்ரெண்டு கிரேட்டு. நான்வெஜ் அவள் சாப்பிட மாட்டான்.
நீங்க அப்படியே வீடியோ எடுக்கிறீங்களா?
அவள் சாப்பிட மாட்டா, ஆனால் எங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ்க்காக பண்ணி கொடுத்துருக்கா. நீங்கள் தான் பேசுவீங்களா எல்லாம்?
என்ன பேசுறது?
ஏதாவது
லைவா?
லைவ் இல்லை, லைவ் இல்லை. லைவ் போட்டுடலாமா? யூடியூப்ல?
வேண்டாம் வேண்டாம், நீ போய் எடிட் பண்ணி.
வருண் வேற வச்சிருக்கான் இவளோட இது யூடியூப் பாத்துருவா.
அவங்களுக்கு தனியா போன் இருக்கா? லேப்டாப்ல பாப்பாங்க.
இல்ல, பௌசியோட மொபைல் இருக்கு, எங்க நங்கையா பொண்ணு.
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே ரெண்டு மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணுங்க.
தட்டப்புடி.
அந்த லெக் பீஸ் சேர்த்து.
நீ வாங்கிட்டு வந்த லெக் பீஸ்.
தயிர்.
இல்ல, நீ உன் மேல அதிகமா உரிமை எடுத்து.
இந்தாங்க, அப்படியே ஊத்திக்கலாம்.
பிரகாஷ் நேரமே வந்திருந்தா நான் கொஞ்சம் சிக்கன் சேர்த்து இப்ப சொல்லி பிரியாணி செஞ்சேன்.
தங்கி
பக்கத்தாடி இருந்தவங்களையே மறந்துட்டேன்.
ஆமா, சங்கி ஃப்ரெண்டையும் மறந்துட்டேன்.